அதாவது அவங்கவுங்க வந்து அவங்கவுங்க வணங்குற தெய்வம் பெருசுன்னு சொல்றாங்க. அதே மாதிரி முஸ்லீம்ல வந்து வணங்குற தெய்வம் பெருசுன்னு சொல்றீங்க. இது எப்படி அதை வந்து எப்படி விளக்கமா தெரிஞ்சுக்க முடியும்?
அதாவது சகோதரி செல்வி அவர்கள் வந்து ஒரு அருமையான ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. அவங்களுடைய கேள்வி என்னன்னா, அதாவது வந்து எல்லாரும் வந்து அவங்கவுங்க மதத்துல உள்ள கடவுளை தான் பெருசுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரியா? நியாயமான கேள்விதான். இப்ப இந்துக்கள் எடுத்துக்கொண்டீர்களே ஆனால் அவங்க என்னத்தை வணங்குறாங்களோ அந்த கடவுள் தான் பெருசுன்னு சொல்லுவாங்க. சரியா? நாங்க கோயிலுக்கு போறோம், நாங்க என்னென்ன கடவுளை வணங்குறோம், இந்தந்த கடவுள் தான் பெருசு அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து வந்து கிறிஸ்தவர்கள் எடுத்துக்கிட்டா எங்க இயேசு தான் பெரிய கடவுள், அவர் தான் பெரியவர், நீங்க வணங்குறதெல்லாம் கடவுள் இல்ல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. முஸ்லீம்கள் எடுத்துக்கிட்டா அல்லாஹ்வை மட்டும்தான் வணங்கணும், வேற யாரையும் வணங்கக்கூடாது, லா இலாஹ இல்லல்லாஹ்னு சொல்லி படைத்த இறைவனை தவிர வேற யாரையும் வணங்கக்கூடாது அப்படின்னு சொல்றீங்க. இப்படி ஆளுக்கு ஆளு வந்து எங்க கடவுளை வணங்க எங்க கடவுளை வணங்குன்னு சொன்னா நாங்க எதைத்தான் வணங்குறது, நாங்க எப்படி அதற்கு எது கரெக்ட்ன்றது எப்படி விளங்கிக்கிறது அப்படின்னு சொல்லி நியாயமான ஒரு கேள்வி கேட்கிறாங்க. இதுக்கு வந்து நம்முடைய அந்த பகுத்தறிவை, நம்முடைய அந்த சிந்தனை திறனை சரியான முறையில நம்ம செலவு இதுக்கு வந்து அழகான முறையில நம்ம பதில் தெரிந்து கொள்ளலாம் என்று நீங்க விளங்கிக் கொள்ள வேண்டும் சகோதரர்களே. அதாவது இப்ப உதாரணத்துக்கு எடுத்துக்கிறீங்களேன், ஒரு கடையில போய் பொருள் வாங்க போறோம். சரியா? அப்படி ஒரு கடையில போய் பொருள் வாங்க போகும் பொழுது எல்லா கடைக்காரனும் என்ன சொல்றாங்க, எங்க கடையில உள்ள பொருள் தான் பெஸ்ட் சொல்றாங்களா? எங்க கடையில உள்ள எந்த அளவுக்குன்னா மார்க்கெட்ல போய் கத்திரிக்காய் வாங்க போனா கூட ஏன் கத்திரிக்காய் தான் நல்ல கத்திரிக்காய், எதிர்கடையில உள்ளது சுத்த கத்திரிக்காய் சொல்றாங்க. அப்படிதான் சொல்லிதான் ஒவ்வொருத்தரும் வந்து வியாபாரம் பண்றாங்க. இப்போ ஒரு 3 பேர் இருக்கிறாங்க. நம்ம இப்ப உங்களுக்கு ஒரு கத்திரிக்காய் தேவைப்படுது அப்படின்னா நீங்க போய் கத்திரிக்காய் வாங்க போறீங்க. கத்திரிக்காய் வாங்க போனா என்ன செய்வீங்க? 3 கடைக்காரங்களுமே என்ன செய்யறான், 3 கத்திரிக்காய், என் கடை கத்திரிக்காய் தான் நல்ல கத்திரிக்காய், என் கடை கத்திரிக்காய் தான் நல்ல கத்திரிக்காய், அடுத்த ஆளு கத்திரிக்காய் சூத்த கத்திரிக்காய்ன்னு 3 பேருமே சொல்றாங்க. அப்படின்னா நம்ம என்ன செய்வோம்? ஆய்வு பண்ணுவோம். ஆய்வு பண்ணா என்ன செய்வோம்? முதல்ல கத்திரிக்காய் வாங்கு, இதுல சூத்த இருக்கான்னு பாரு, செக் பண்ணுவோமா? செக் பண்ணி ஓட்ட ஓட்டையா இருந்துச்சுன்னு வைங்க, உள்ள ஒரு புழு வெளியே நீட்டிக்கிட்டு இருக்குன்னு வைங்க, இது சரியில்லை, நீ சொல்றது நல்ல கத்திரிக்கான்னு சொல்லுவான், இது தப்பு, அந்த கடையை ஒதுக்கிடுவோம். அடுத்த கடையில அந்த கத்திரிக்காய் எல்லாம் வந்து சரியில்லாம இருக்கு, முத்துன கத்திரிக்காயா இருக்கு, முத்துன கத்திரிக்காய் வச்சுக்கிட்டு இளம் கத்திரிக்காய்ன்னு ஏன் சொல்ற? அமைக்கு பார்த்தா தெரிஞ்சு போச்சு, போ நீங்க வேணாம். அடுத்த கத்திரிக்காய் இது பிஞ்சாவும் இருக்கு, சூத்தம் இல்லாம இருக்கு, நல்லா இருக்கு, 1 கிலோ கத்திரிக்காய் கொடுங்க, வாங்கிட்டு வந்துருவோமா?
இது வந்து நம்ம சாப்பிடக்கூடிய பொருள் வந்து நல்ல பொருளாக இருக்க வேண்டும் என்பதற்காக நம்ம எடுக்கக்கூடிய முயற்சி. அப்படின்னு பொழுது இஸ்லாம் என்ன சொல்லி காட்டுகின்றது? இறந்ததுக்கு அப்புறம் ஒரு வாழ்க்கை இருக்கின்றது. அந்த வாழ்க்கை வந்து நித்தியமான வாழ்க்கை, அழிவே கிடையாது. பல வருடங்கள் அந்த வாழ்க்கை என்பது கோடான கோடி வருஷங்களுக்கு மேலாக நம்ம வாழ போறோம். அதுல மரணம் என்பதே கிடையாது. அப்படின்னு பொழுது அந்த வாழ்க்கையில நம்ம வெற்றி பெறுவதாக இருந்தால் நீங்க இந்த வழியை பின்பற்றுங்க இஸ்லாம் சொல்லுது. நீங்க வந்து படைச்ச இறைவனை தவிர வேற வணங்குனீங்கன்னு வைங்க, உங்களுக்கு கடுமையான தண்டனை இருக்கின்றது, நரக வேதனை இருக்கின்றது, நரக நெருப்பு உங்களுக்கு காத்திருக்கின்றது. நீங்க வந்து இறைவனுடைய இடத்துல கொண்டு போய் கல்லு, மண்ணு, மரம், மட்டம், நாய், நரி இது போன்ற பொருள்களை நீங்க வைத்தீர்களே ஆனால், விலங்குகளை வைத்தீர்களே ஆனால், மனிதர்களை வைப்பீர்களே ஆனால் உங்களுக்கு கடுமையான தண்டனை இருக்கின்றது இஸ்லாம் சொல்லி காட்டுகின்றது. அப்படின்னு பொழுது அப்போ வந்து இந்த இறந்ததுக்கு அப்புறம் ஒரு வாழ்க்கை இல்லைன்னு ஒரு கூட்டம் சொல்லிக்கிட்டு இருக்கு. 7 ஜென்மம்னு சொல்லி சில பேர் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். சில பேர் என்ன செய்யறாங்க, இயேசுவைத்தான் ஏற்றுக்கொள்ள வேண்டும், அவரை கடவுளை வணங்கினா தான் நம்ம வந்து வெற்றி பெற முடியும்னு சிலர் சொல்லிக் கொண்டிருக்கிற ஒரு மதம் சொல்லிக் கொண்டிருக்கின்றது. இதுல வந்து எது சரி? நம்மளுடைய பகுத்தறிவை பயன்படுத்தி ஆய்வு செய்ய வேண்டும். நம்மளுடைய பகுத்தறிவு பூர்வமாக இப்போ ஒரு கல்லை போய் இறைவனை வணங்கி கொண்டிருக்கின்றோம். இந்த கல்லுக்கு கேட்குமா? கல்லு பார்க்குமா? இந்த கல்லை போய் நம்ம வழிபடுறோமே, இந்த கல்லுக்கு ஏதாவது சக்தி இருக்கின்றதா? கிடையாது. இப்ப கேள்வி கேட்கறதுக்கு கூப்பிட்டதை இப்ப நாங்க கூப்பிட்டுருக்கிறோம், நீங்க வந்திருக்கிறீங்க. இப்ப நான் இல்ல, செவத்திட்ட பார்த்து கேள்வி கேளுங்கன்னு சொன்னா யாரும் கேள்வி கேட்பீங்களா? செவர் எப்படி பேசும் கேள்வி கேட்பீங்கல்ல? இல்ல நீங்க செவத்திட்ட கேள்வி கேளுங்க, செவர் உங்களுக்கு பதில் சொல்லும் அப்படின்னு சொன்னா நீங்க எல்லாம் வெளியேறுவீங்க. அப்ப வந்து உங்களுடைய அந்த சிந்தனை திறனை வச்சு நீங்க பயன்படுத்தி யோசிக்கிறீங்களா இல்லையா? ஒருத்தர் தூங்கிட்டு இருக்காரு, தூங்குற ஆள்கிட்ட போய் பேசுவோமா? என்ன நல்லா இருக்கீங்களா, எப்போ வந்தீங்க, எத்தனை மணிக்கு வந்தீங்கன்னு கேட்க மாட்டோம். காரணம் என்ன? தூங்குற ஆளுக்கு கேட்காது. மூளை யூஸ் பண்றோமா இல்லையா? சிந்தனை பயன்படுத்தி முடிவெடுக்கிறோம். அந்த மாதிரி இந்த கல்லு மண் எப்படி கடவுளாகும்? இவன் கல்லு அதே மாதிரி வந்து கடவுளுக்கு வந்து பிள்ளைங்க, பொண்டாட்டி, புள்ள, மாமே, மச்சான், கடவுளுக்கு எதுக்கு இது தேவையா? கடவுள் வந்து கல்யாணம் முடிச்சு புள்ள பெத்தாரு அப்படின்னா கடவுள் என்பவர் சூப்பர் பவர். அவருக்கு போய் ஒரு கல்யாணம் நடந்து அந்த கல்யாணம் நின்று போய் வேற இடையில போயிருது, இந்த மாதிரி வேற சொல்றாங்க. இப்படிலாம் எப்படி கடவுளுடைய கல்யாணத்தை தடுத்து நிறுத்தக்கூடிய அளவுக்கு ஐயருக்கு பவர் இருக்கு? இந்த மாதிரிலாம் பல கேள்விகள் எழும் முதல்ல. அதே மாதிரி வந்து கடவுள் வந்து புள்ள பெத்தாருன்னா கடவுளுக்கு ஏன் மகன் தேவை?
மனிதன் என்பவன் வந்து அவனுக்கு பலவீனங்கள் இருக்கின்ற அடிப்படையில அவனுக்கு புள்ள தேவை. காரணம் என்ன? இவன் இறந்து விடுவானே ஆனால் இவனுடைய பேரை சொல்ல ஒரு வாரிசு தேவை. அந்த அடிப்படையில தான் பொம்பளை புள்ள பிறந்தா கூட வெறுக்கிறான் மனுஷன். ஆம்பளை புள்ள இருந்தா பேர் சொல்ல ஒரு வாரிசு வந்துருச்சுப்பா அப்படின்னு சொல்றானா இல்லையா? அப்படின்னும் பொழுது பேர் சொல்ல ஒரு வாரிசு தேவை என்று இவன் விரும்புகின்றான். அப்படி இருக்கிறதுனாலதான் புள்ளையே தேவைப்படுது அவனுக்கு. கடவுளுக்கு வந்து வயசாகுமா? அவர் பலவீனம் ஆயிடுவாரா? எனக்கு ரொம்ப வயசாகி போச்சுப்பா, எனக்கு ஒரு புள்ள இருந்தா நல்லா இருக்கும் கடவுள் சொல்லுவாரா? அவர் தான் என்றென்றும் உயிரோடு இருக்கக்கூடியவர். ஆதியும் அவர் தான், அந்தமும் அவர்தான். அவருக்கு வந்து அனைத்து ஆற்றலும் இருக்கின்றது. ஒரு ஆளை வந்து படைக்க வேண்டும் என்று நாடினால் குன் ஃபயகூன் ஆகு என்றால் அது உடனே ஆகிவிடும். இவருக்கு வந்து என் பிள்ளைய பக்கணும், பிள்ளை பக்க தேவையில்லை. கடவுள் தூங்குவாரு நம்பலாமா? கடவுள் எப்படி ஏன் தூங்குறாரு? கடவுளை எழுப்புறது காலங்காத்தால 6 மணிக்கு பாட்டு பாடிதான் கடவுள் எழுப்ப வேண்டியிருக்கு. கடவுளை எழுப்புறதுக்கு ஒரு ஆள், நீங்க எந்திரிச்சு கடவுளை எழுப்புறதா இருந்தா அந்த கடவுள் எதுக்கு உங்களுக்கு? உங்களுக்கு எல்லாத்தையும் செஞ்சு கொடுக்கிறவர் தானே கடவுளா இருக்க முடியும். இல்ல 6 மணி ஆயிடுச்சு, இப்ப ஒரு பாட்டு போட்ட உடனே அவர் எந்திரிப்பாரு, இந்த பாட்டு ஆன் பண்ணி விடுறேன் அப்படின்னா, அப்ப மற்ற நேரத்துல உங்களை கண்காணிக்கிறது யாரு? உங்களை ஒவ்வொரு நேரத்திலும் அவன் அலுவலில் இருக்கின்றான். ஒவ்வொரு நேரத்திலும் அவன் கண்காணித்துக் கொண்டிருக்கின்றான். ஒவ்வொரு பொருள்களையும் அவன் கண்காணித்துக் கொண்டிருக்கின்றான். இஸ்லாம் சொல்லி காட்டுது இறைவனுடைய இலக்கணங்களா. இஸ்லாம் சொல்லிக்கூடிய இலக்கணங்கள் நீ எடுத்து பார்த்தீங்கன்னா, இறைவன் என்பவன் அவன் வந்து ஒவ்வொரு நிமிடத்திலும் அவன் தன்னுடைய அலுவலில் இருக்கின்றான். லா தஅகுதுஹு சினதுன் வலா நௌம். அவன் சிறு தூக்கமோ பெருந்தூக்கமோ அவனை பீடிக்காது. அசந்து லேசா தூங்குவோம்ல, அது கூட இல்லை அவன்கிட்ட. அப்புறம் எப்படி பெருந்தூக்கம் அவனுக்கு வரும்? அவனுக்கு தூக்கம் இல்ல, அவனுக்கு வந்து மனைவி இல்ல, அவனுக்கு பிள்ளைங்க கிடையாது, மாமி மச்சான் கிடையாது, அவன் வந்து எந்த விதமான பலவீனத்திற்கும் அப்பாற்பட்டவன். கடவுளுக்கு எந்த அளவுக்குன்னா, அந்த வட மாநிலங்கள்ல ஒரு திருவிழா கொண்டாடுறாங்க. அந்த விழாக்கள் என்ன செய்வாங்க? போர்வை போர்த்தும் திருவிழா. அந்த திருவிழாக்கு பேரு என்ன செய்வாங்கன்னா, அந்த குளிர்காலம் இருக்குல்ல, குளிர்காலத்துல வந்து கடவுளுக்கு வந்து போர்வை போத்தி விடுவாங்க. கடவுளுக்கு ஏன் போர்வை போத்துறீங்க? இல்ல ரொம்ப குளிரும்ல, நமக்கே இந்த குளிர் குளிர்னா கடவுளுக்கு குளிராதா? அப்ப கடவுளுக்கு நம்ம போர்வை போத்தி விடணுமா இல்லையா? கடவுளுக்கு ஏன் போர்வை போத்துறீங்க? இந்த குளிரை கூட தாங்கிறதுக்கு சக்தி இல்லாதவர் உங்களுக்கு எப்படி உதவி செய்வாரு? உங்களுக்கு எப்படி உங்களுடைய துன்பங்களை போக்க போறாரு அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டா விளங்குதா இல்லையா? அதே மாதிரி கடவுளுக்கு வைக்கக்கூடிய படையல்களை பாருங்க.
அந்த சாராய பாட்டில கொண்டு போய் வைக்கிறாங்க. பாக்குறோமா இல்லையா? கடவுளுக்கு இது தேவையா? கொஞ்சம் உள்ளத்தை தொட்டு யோசனை பண்ணணுமா இல்லையா? அப்ப வந்து இந்த மாதிரி வந்து கடவுளுக்கு வந்து கொண்டு போய் அந்த மதுபானங்களை வைத்து என்னன்னு கேட்டா அதுக்கு விளக்கம் வேற. அதாவது மனிதன் வந்து பல பிரச்சனைகளை டீல் பண்ணக்கூடியவனா இருக்கிறான். இவனுடைய இந்த கவலையை மறக்கிறதுக்கு இவனுக்கு ஒரு பாட்டு பாட்டில் தேவைப்படுது. கடவுள் வந்து உலகத்தையே படைச்சவர், அவருக்கு எவ்வளவு பிரச்சனை இருக்கும், அப்ப அவர் எவ்வளவு பிரச்சனை டீல் பண்ணுவாரு. அப்ப அவருக்கு இந்த மாதிரி 4 பாட்டில் கூடுதலா 4000 பாட்டில் தேவை என்று சொல்லி கொண்டு போய் வைக்கிறத பாக்குறோம். இது கடவுளுக்கு தேவையா? இது இப்படி இப்படி வந்து தண்ணி அடிக்கக்கூடியவர் எப்படி கடவுளா இருக்க முடியும்? நம்ம தான் சாராயம் குடித்து விட்டோமே, ஆனா நம்மளுடைய மூளை மழுங்கி விடும் அப்படின்னு பொழுது கடவுளுக்கு ஏன் கொடுக்குறீங்க அதை கொண்டு போய்? இந்த மாதிரி நம்மளுடைய அந்த சிந்தனை திறனை பயன்படுத்தி நம்ம இது சரியா ஆய்வு பண்ணணும். இது வந்து இது ஒரு மதம் சொல்லக்கூடிய சித்தாந்தம். அடுத்த மதம் என்ன சொல்லுது?